என்னங்க சாப்பாடு கொண்டு வரேன்.
சாப்பாடுலாம் இருக்கட்டும், நீ ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உட்காரு, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் நான் பேசணும்.
சாப்பிட்றத விட முக்கியமான விஷயம் என்ன பேச போறீங்க?
வேற என்ன, எல்லாம் நம்ம பொண்ணு கல்யாண விஷயமா தான் பேசுறேன்.
ஏன்பா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? எப்போ பாரு இதையே தான் சொல்லிட்டு இருப்பீங்களா நீங்கள்?
கரெக்டா சொன்னக்கா, அப்பாக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பாரு இதே விஷயத்தை அது சாப்பிடும் போது தான் ஆரம்பிக்கிறாரு.
ஏன்பா நான் வேலைக்கு போய் ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளே எது கல்யாணம் கல்யாணம்னு எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
அம்மா ஜெனிஃபர், நீ அமைதியா இரு, உனக்கு என்ன தெரியும்? கால காலத்துல உங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சனாதான் எங்க கடமை முடியும்.
ஏன்பா உங்க கடமை முடிக்கிறதுக்காக அக்கா கல்யாணம் பண்றீங்களா?
ஆமாமா.
ஏங்க நீங்களும் மூணு மாப்பிள்ளை எடுத்து வந்து காட்டுனீங்க, ஒருத்தருக்கும் செட் ஆகலை நம்மளுக்கு. கொஞ்ச நாள் விடுங்களேன், அவளும் ஒரு வருஷம் வேலைக்கு போயிருக்கா, இன்னும் ஒரு வருஷம் போட்டுங்களேன், அப்புறமா பண்ணலாம்.
அப்போ நான் சொல்றது எதுவும் கேட்கக்கூடாதுன்ற முடிவுல இருக்கீங்களா? ஆமா, நாங்க உங்க- அந்த மாதிரி தான் முடிவுல இருக்கோம்னா என்கிட்ட சொல்லிடு. சும்மா உங்ககிட்ட நான் கேட்டு உட்காந்து முடியாது சொல்லிட்டேன்.
ஒன்று சொல்லக்கூடாது உங்களை, மூக்குக்கு மேலே கோவம் மட்டும்தான் வருது.
நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்ல, அதுக்காக நீ இந்த மாதிரி தான் நீ பேசுவ. நல்ல சம்பந்தமா வருது, ஆபீஸ்ல ஒர்க் பண்றவரு அவரு நாளைக்கா வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாளைக்கா அவளை ரெடியா இருக்க சொல்லு. நாளைக்கு வேலைக்கு எதுவும் போக போக தேவையில்ல.
அம்மா நாளைக்கா நான் வேலைக்கு போவேனாமா? அப்பாவாச்சு பொண்ணாச்சு, நான் போய் சாப்பாடு எடுத்துன்னு வரேன். உங்கள் ரெண்டு பேர்கிட்ட என்னால் முடியாது.
அக்கா எங்க போற? உட்காரு சாப்பிட்டு போவே.
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்று வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
ஏன்பா அக்கா தான் இப்ப கல்யாணம் வேணான்றால, ஒரு வருஷம் கழிச்சு பண்ணிக்கிறேன்னு சொல்றா, அதுல என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை இருக்குது?
ஏமா வைரஸ், இப்போ இப்போ அவளுக்கு கல்யாணம் பண்ணாதே, இப்போ நெக்ஸ்ட் உனக்கு பண்ணணும்ல. நானு அவளை படிக்க வச்சேன், காலேஜ் முடிச்சுட்டு இந்த ஒரு வருஷமா வேலை பார்த்துன்னு இருக்கிறா. இப்போ நீ காலேஜ் முடிச்சுட்டு நீ வீட்டுல இருக்கிற, நீ வேலைக்கு எங்கேயும் நீ போகல. சரி, அது கூட பிரச்சனை கிடையாது. இப்போ நான் அவளுக்கு வந்து வயசு ஆகுது இல்லம்மா, கரெக்டான வயசுல அது பண்ணாதானம்மா. நாளைக்கு போகும்போது வரும்போது என் ஃப்ரெண்டுங்க எல்லாரும் என்ன கேட்கறாங்க, ஏன் உன் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு கேட்கறாங்க.
ஏன்பா அவ அவளுக்கு இப்ப தானப்பா காலேஜ் முடிச்சிட்டு ஒரு வருஷம் தானே பார்க்கறான், வயசான கிழவி மாதிரி பேசுறப்பா நீ.
அப்படின்னா என்னம்மா, கேள்வி ஆயிட்டு தான் நீ கல்யாணம் பண்ணுவீங்களா?
ஒரு வருஷம் விடுங்கப்பா போட்டோம்.
இந்த பார் வைரஸ, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. அவளை போய் நீ சமாதானப்படுத்து, சரியா? அவளை ஒத்துக்க வச்சு சமாதானப்படுத்துறது உன் வேலை.
என்னடா இது, நான் வேணான்னு சொல்லி பேசியிருந்தா என்கிட்டே இவரு ஒப்படைக்கிறாரே. இப்போ எதுக்குக்கா நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற? நீ வா, அப்பா கூப்பிடுறாரு வா. அக்கா ஏன்க்கா அப்படி பண்ற? நான் உனக்கு நல்லதுக்கு தானக்கா அப்பா பண்றாரு, ஏன்க்கா அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற நீ? அக்கா ஜெனிஃபர், ஜெனிஃபர் அக்கா.
மரியாதையாக போயிட்டுடி, இல்லைன்னா சம்மடி வாங்குவேன் என்கிட்ட சொல்லிட்டேன் நான்.
சோகமா இருந்தா கூட என்ன அடி பண்ற பாரு, அதெல்லாம் மட்டும் கரெக்டா இரு நீ.
பின்னனாடி உங்கள் அக்கா வந்து அழுதுன்னு உட்காந்துக்கிறா, எனக்கு சப்போர்ட் பண்ணுவியா நீ அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசின்னு இருக்கிற நீ?
அக்கா இல்லக்கா, அப்பா இப்பதான்க்கா சொன்னாரு, எவ்வளவு கஷ்டப்படுறாருக்கா அப்பா, பாவம்க்கா. நீ இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணின்னு இருக்காத, நான் தான் சொல்லுவேன். அப்பா அம்மா பேச்சு கேளு வா.
இங்கே என்ன பண்ணிருக்கீங்க ரெண்டு பேரும்?
மா வழுதுன்னுக்குறாமாவோ.
ஏன் பழுவுற அளவுக்கு என்ன நடந்துச்சு இங்கே?
அப்பா கிட்ட நீ சொல்லி சமாதானப்படுத்துமா, வேணான்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுமா.
அடிப்பொடி அறிவு கெட்டவில்லை. இப்போ உன் முன்னாடி தானே நான் சொல்லிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். அவர் கேட்குற மாதிரியே கிடையாது. அவர் சொல்கிறதான் நம்ம கேட்டு ஆகணும் போலக்குது. இவ உட்காந்து எதுக்கு இப்போ தேவையில்லாம இதுன்னு உட்காந்துக்கிறா. ஏய் ஜெனிஃபர், ஏந்து வா, சாப்பிட்ணும், ஏந்து வா. உங்கள் உட்காந்து அழுது அழுதுனால ஒன்றும் குறைஞ்சு போயிடாது, சரியா? நடக்குது தான் நடக்கும், ஏந்து வா. ஏய் சாப்பாடெல்லாம் அங்கே போட்டு வச்சுட்டுக்கிற தட்டில் வா. உனக்கு பிடிச்ச சாப்பாடு தானே செஞ்சுக்கிறேன், வாடி வாடி.
ஐ சோறு. மா வாமா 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 போலாம். ஏ ஜெனிஃபர் ஏந்து வா.
இங்கே ஒருத்தி உக்காந்து ஃபீல் பண்ணுகிறாளே, அதுக்காச்சும் ஒரு மரியாதை கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்குறாங்களா? சரி, ஃபீல் பண்ணே உக்காந்து நம்மளுக்கு சோறு கிடைக்காது போலக்குது, நம்ம போய் சாப்பிடுவோம்.
சாப்பிடும் போது எதுக்கு ஃபோன் கையில வச்சுட்டு இருக்க நீ?
அக்கா ஃபோன் எதுக்கு கையில வச்சுக்கிறே? ஓரமா வைக்கா, வச்சுட்டு பசி சாப்பிட்டுக்கா.
சின்ன பொண்ணுக்கு இருக்கிற அறிவு கூட பெரிய பொண்ணா இருக்கிற உனக்கு இல்லை.
ஏய் எதுக்குடி இப்போ சிரிக்கிற? அமைதியாக சாப்பிட்றீ. நீ தான் ஃபோன் நோண்டுற. நீ ஃபோன் நோண்டும் போதெல்லாம் அப்பா பார்க்க மாட்டாரு. கரெக்டாக அப்பா பார்க்குறாருன்னு வந்து நீ வச்சுட்டு வந்துடுவேன் நல்ல பொண்ணு மாதிரி.
நான் தான் வச்சுட்டு வரல, நீ அதே மாதிரி வச்சுட்டு வரணும்ல.
ஏய் சாப்பிடும்போது எதுக்கு பேசி நிற்கிறீங்க? அமைதியாக சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. ம் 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 ம். அம்மா சாப்பாடு சூப்பரா இருக்குமா. அதுவும் இந்த லெமன் சாதம் நல்லா இருக்குமா.
அது என்னடி சாப்பாடு சூப்பராக இருக்குது, அதுவும் லெமன் சாதம் நல்லா இருக்குது, ரெண்டும் ஒன்று தானடி.
இல்லம்மா லெமன் சாதம் இன்னும் நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொன்னம்மா.
சரி சரி, இன்னும் வேணும்னா கூட போட்டுக்கோ, உள்ளே வச்சிருக்கிற குண்டால.
ஆ இதே போதும் எனக்கு.
சீக்கிரம் எல்லாம் சாப்பிட்டு நேரத்தோட போய் படுங்க. காலையில சீக்கிரமா எழுந்து இருக்கிற வேலையெல்லாம் செய்யணும். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி ரெடி பண்ணி வைக்கணும் மாப்பிள்ளை வீட்டுக்கார வரத்துக்குள்ள. என்ன பேபி சொன்னது மண்டையில ஏறிச்சா உனக்கு?
ஆ நல்லா மண்டையில் ஏறிச்சிங்க. மா கொஞ்ச நேரம் சாப்பிட்ற வரைக்கும் அமைதியாக இருக்க சொல்லுமா அப்பாவை.
ஆ நீ என்ன சொன்னாலும் வேலைக்கு ஆகாது, நீ கம்முன்னு சாப்பிடு.
அம்மா செம்ம குளிர் குளிருது, ஏந்து வெளியவே போக முடியல, கால் எடுத்து கீழே வைக்க கூட முடியல என்னால்.
ஏண்டி வசந்தி, காஃபி கேட்டு என்னடி உள்ள வந்து பத்துனுக்குற? ஏந்திரு, ஏந்து குடி, ஏந்திரு.
மா என்கிட்ட எதுவும் பேசாதம்மா, நீ காஃபி அந்த டேபிள் மேலே வச்சுட்டு போயிடுமா, நான் ஏந்து குடிச்சிக்கிறேன்.
ஏய் குடிச்சிட்டு வந்து சாமான் கொஞ்சம் இருக்குது, துணி கொஞ்சம் இருக்குது, தோச்சி உள்ளவே காய போடணும்டி. வெளியே மழை வந்து நிற்குது, அதனால வெளியே போட முடியாது. அதனால கொடி கட்டி விட்டுக்கிறாரு அப்பா, கொடி கயிறு அதுலயே இங்கேயே போட்டுக்கிடி துணியை அப்படி சொல்லிக்கிறார். ஏந்திரு.
என்னது துணி துவைக்கணுமா? மா நானே குளிரில் ரொம்ப வெடவெடன்னு வந்து பத்துன்னுக்குறேம்மா, என்னால் சத்தியமாக ஏந்துக்க முடியாதும்மா, கால் எடுத்து கீழே வைக்க கூட முடியாதும்மா என்னால்.
ஏய் இப்படி சொன்னா எப்படி? துணி சேர்ந்து சேர்ந்து போயிடுச்சுன்னா அப்புறம் ஒரே முட்டை உட்காந்து எப்படி துவைக்க முடியும் என்னால்? கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் போதே துவைச்சு போடாதானே. வெளியே மழை வந்து இருக்குது தான், அதுக்குன்னு சாப்பிடாம சாமான் கழுவாம துணி துவைக்காம இருக்க முடியுமா? டெய்லியும் ஆவற வேலை ஆயின் தாண்டி இருக்கணும். ஏன் திரும்பி பண்ண?
மா உன் காலில் கூட உயிரம்மா, தயவு செஞ்சு எனக்கு கம்முன்னு நீ போயிடுமா. நீ சத்தியமாக நான் என்னால் ஏந்து கூட வர முடியாதும்மா, கால் கீழே வச்சாலும் அப்படியே சில்லு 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 சில்லுன்னுதுமா.
என்னது சிலு சிலு சிலுன்னு தான். நான் எனக்கும் தான் அப்படி இருக்குது. அதுக்குன்னு வந்து நான் பக்கத்துல வந்து நானும் படுத்துக்கணும்னா அப்புறம் எப்படி வீட்டில் ஆகிற வேலை ஆகுமா? என்னதான் சொன்னாலும் திருந்தவே மாட்டுக்குது. இது ரொம்ப கடுப்பேத்துதுமா என்ன.
அம்மா வாங்க என்ன மொனவின்கிறேன்.
ஏய் நான் எதுக்குடி மொனவனு? நான் உண்மையை பேசினா மனோ மனோ நான் என்ன பண்ணேன்னு சொல்லி இருப்பேன். நீ படு கம்முன்னு.
எம்மாடி ஏதோ ஒன்று சொல்லி எங்கள் அம்மாவை கிளப்பி விட்டோம். நம்ம காஃபி குடிச்சிட்டு திரும்பி பத்து தூங்க வேண்டியது தான். இன்னைக்கு எது நடந்தாலும் பெட்டை விட்டு ஏந்தக்கூடாதுமா.
என்ன தாமரை, என்ன பண்ணிருக்கிற? சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிச்சா?
ஆக்கா முடிஞ்சிச்சுக்கா, அதான் வந்து உட்காந்தேன். சரி காஃபி ஆச்சு குடிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்தக்கா. வாங்க உட்காருங்க வாங்க.
அது இல்ல, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு போலாம் தான் வந்தேன் நானு.
ஏன்க்கா என்ன விஷயம்?
ஐயே, பக்கத்து வீட்டுக்காரிக்கிறாள், அவளுக்கும் புருஷனுக்கும் காமாட்சி ஒரே சண்டடி அம்மா. போய் அவங்க வீட்டுல தான் மணாரின்ட்டு, பா விடுப்பா, எதுக்குப்பா சும்மா சண்டை போட்டுக்கிற அப்படின்னு சொல்லி நான் தான் சமாதானப்படுத்தி விட்டு வந்தம்மா.
ஐயே என்னக்கா சொல்கிற? எதுக்கு சும்மா சும்மா அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலக்கா.
ஆ நானாச்சி போய் கேட்டேன். அந்த இவ கிராபர் அந்த பக்கம் ஒருத்திக்கிறாளே, அவ அதுக்கு மேல மோசம், வந்து என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாமா. யாருன்னா எதனா கத்தின்னு போட்டு எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கிறாமாவோ.
ஆமாக்கா ஒரு சிலர்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் சொல்லி ஒன்றும் இது பண்ணுறதுக்கு குத்தம் கிடையாது. நம்ம வீட்டில் சண்டை நடந்தால் தானே அவங்க வந்து ஏட்டி பார்க்குறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. நம்ம சண்டை போடாது இருந்தால் அவங்க மாட்டும் அவங்க வேலையை பார்க்க மாட்டாங்களா? அது யோசிக்கணும்லக்கா.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான்.
ஏன்க்கா என்ன சண்டையா?
தெரியலம்மா, ஏதோ லோன் கட்டுறது, ஏதோ நான் காசு இல்லை கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு லோன் காரன் ஏதோ கேட்டான்ட்டு அவர் வந்து பேசியிருந்தார் போல இருக்குது. என்னன்னா நான் எவ்வளோ அவ்வளோ கேட்டுக்கல, சும்மா அசல் புசலா அவங்க பேசுறத வச்சு கேட்டம்மா.
ஆஹா சரிதான். லோனு காசு சம்பாதிக்கிறது காசுக்கு மேலே கடன் வாங்கி வச்சுட்டு கட்ட முடியலன்னா மாற்றி மாற்றி சண்டை போட்டு இருக்க வேண்டியதான் புருஷனை பொண்டாட்டியும். அதுக்கு தான்க்கா நான் இந்த லோனு அது இதெல்லாம் நான் ரொம்ப வாங்கிக்கிறது இல்லை. வாங்கினா எப்படிக்கா நம்மளுக்கு தானக்கா கஷ்டம். வீட்டுக்காரர் சம்பாதிக்குது வீட்டு செலவுக்கு, எதனா பண்டிகை வந்தாக்கு அது பார்க்குறதுக்கு அதுக்கே பத்த மாட்டேங்குது. இதை வேறு எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுட்டு வாங்கும்போது நல்லா நல்லா இருக்குது. ஐயோ காசு நிறைய இருக்குதே, இது பண்ணலாம் அதை பண்ணலாம், இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் வீட்டுக்கு அப்படின்னு தான் தோணுது. அப்புறம் கட்டும் போது தானக்கா கஷ்டமாகுது.
ஆமா ஆமா தாமரை, நீ சொல்றது கரெக்டு தான். ஏதோ என் புள்ள சம்பாதிக்கிறான், அதனால அப்படியே குடும்பம் அட்ஜஸ்ட் ஆயின்னு போதுமா, இல்லைன்னா எங்களுக்கும் கஷ்டம் தான்.
ஆ ஆமாக்கா ஆமாம். நாங்கள் காஃபி குடிங்க, நான் இன்னும் குடிக்கவே இல்லை. இந்தாங்க நீங்கள் குடிங்க.
இல்ல இல்ல, நீ குடி. நான் வரும்போது வைஷ்ணவி போட்டு தான் குத்தா. அத்தை காஃபி இந்தாங்க குடிங்கோன்னா குடிச்சிட்டு தான் வந்தேன் நானு.
ஆஹா சரிக்கா சரிக்கா.
இவன் என்ன பண்றா? உன் பொண்ணு ஆளை காணோம்.
அவ என்ன பண்ணுவா? அப்பா ஈத்து போத்தின்னு தூங்கினுக்கிறா, வச்சுட்டு போத்திக்கினே தூங்கினுக்கிறாக்கா. கேட்டால் குளிருது காலு கீழே வைக்க முடியலன்றாக்காவோ. நம்மளாம் கொடை எடுத்துக்குன்னு வெளியே போயிட்டு வரல, வீட்டு வேலை செய்யல.
அதை ஏன் சொல்ற? இப்ப இருக்கிற பொண்ணு அப்படித்தான் இருக்கிறாங்க. அது உன் பொண்ணு அதுக்கு மேல மோசமா.